நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும், பானை உடைஞ்சிடும். அதுக்கு தாண்டா நான் வந்திருக்கிறேன், பானையை உடைக்கிறது தானே வந்திருக்கிறேன் நான். இந்த தேர்தலில் பூவும் பழமும் ஒன்னா சேர்ந்திருக்கு, தாமரை பூவும் மாம்பழமும் ஒன்னா சேர்ந்திருக்கு. அதனால எல்லாம் இனி இந்த அத்துமீறு அடங்கமாறு அடங்கிட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் நடைபெற போறது கிடையாது.
பானையை உடைத்து விடுவோம் என்று ஒரு முழக்கத்தை முன்வைத்தார்கள். பானையை உடைக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னவர்கள் பாமக. இரண்டு பேரும் இப்போது என்னவாகி இருக்கிறார்கள் என்பதைத்தான் வரலாறு பாடமாக எடுத்துக் கொண்டிருக்கிறது. நாம் ஒருபோதும் அப்படி எதிரிகளை அழித்து விட வேண்டும் என்று சொன்னதில்லை. நம்முடைய தலைவர் அப்படி சொன்னதில்லை. எதிரிகளை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்று சொன்னதில்லை. மாம்பழத்தை நறுக்கி ஊறுகாய் போட்டு விடுவோம் என்று தலைவர் எங்கேயும் பேசவில்லை. எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துவோம் என்றுதான் தலைவர் சொன்னார். அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கிறது. மக்கள்.